பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கோவை மகளிர் நீதிமன்றத்தில் ஒன்பது பேரும் தற்போது ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றனர். சற்று நேரத்தில் இந்த வழக்கின் தீர்ப்பானது வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, நாடையை உலுக்கிய இந்த பொள்ளாச்சி வழக்கின் தீர்ப்பானது இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. ஒன்பது பேரும் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போதைய கள நிலவரத்தை பதிவு பண்ணுங்க.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் இளம் பெண்களை வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்தது. இதில் பாதிக்கப்பட்ட இளம் பெண்கள் கதறும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இது தமிழகத்தையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சிபிஐ விசாரணையை அடுத்து இந்த வழக்கில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், திருநாவுக்கரசு, ஹேரான் பால் பாபு என்ற பைக் பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகிய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீதான வழக்கு விசாரணையானது கோவை மகளிர் மகிழா சிறப்பு நீதிமன்ற கோர்ட்டில் நடந்து வந்துள்ளது. இந்த வழக்கில் சாட்சி விசாரணை, அரசு மற்றும் எதிர்த்தரப்பு இறுதிவாதங்களானது முடிவடைந்திருந்தது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கின் தீர்ப்பு மே பதிமூன்றாம் தேதி, அதாவது இன்றைய தினம் வெளியிடப்படும் என்று கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நந்தினி தேவி அறிவித்திருந்தார். அதன்படி இந்த தீர்ப்பு என்று அறிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த வழக்கில் கைதான ஒன்பது பேரும் நீதிபதி முன்பாக சற்று நேரத்தில் ஆஜர்படுத்த உள்ளார்கள். மேலும் இதற்காக அவர்கள் சேலம் சிறையிலிருந்து துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் இன்று காலை பத்து மணி அளவில் கோவை கோர்ட்டுக்கு அழைத்து வரப்பட்டார்கள். கடந்த ஆறு ஆண்டுகளாக நடந்து வந்த இந்த வழக்கானது இன்று முடிவுக்கு வருகிறது. கைதானவர்களுக்கு எந்த மாதிரியான தீர்ப்பு அளிக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேருக்கும் இதுவரையிலும் எங்கேயும் ஜாமீன் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இன்று நேரில் ஆஜர்படுத்துவதை ஒட்டி கோவை கோர்ட்டில் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது தற்போது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வழக்கில் தீர்ப்பளித்துள்ள நீதிபதி நந்தினி தேவி இந்த வழக்கின் தீர்ப்பை தேதியை அறிவித்த அன்றைய தினமே பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது இந்த வழக்கானது யார் தீர்ப்பு அளிக்கப்படும் என்றால் வழக்கில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்ட பிறகு வேறொரு நீதிபதியை நியமித்தால் அந்த நீதிபதி புதிதாக வழக்கை விசாரித்துதான் தீர்ப்பு அளிக்கப்படும் என்பது நடைமுறை. இந்த இது இதற்கு விளக்கம் அளித்த சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் தரப்பில் ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. அவர்கள் தரப்பில் கூறப்பட்டது என்னவென்றால், நீதிமன்றம் தெரிவித்தபடி இந்த பணியிட மாற்றம் தொடர்பான ஆவணங்கள் அனைத்துமே முறையாக சேர்வதற்கு இன்னும் நாளாக உள்ள காரணத்தினால் இந்த தீர்ப்பு திட்டமிட்டபடி நீதிபதி நந்தினி தேவியே தீர்ப்பை அளிப்பார் என்று ஒரு உத்தரவாதமாக அளிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்றைய தினம் இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கில் தீர்ப்பானது நீதிபதி நந்தினி தேவி அறிவிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி,
ஆரம்பம் முதலே இந்த வழக்கை வந்து நந்தினி தேவி விசாரித்து வருகின்றார். யாரிடமெல்லாம் விசாரணையானது நடைபெற்று வந்தது, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக குறிப்பிட்டபடி நந்தினி தேவி, இந்த நீதிபதி நந்தினி தேவி வழக்கு விசாரித்த வரை குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேரிடமும் தனித்தனியாக விசாரணையானது நடைபெற்றிருந்தது. குறிப்பாக அரசு தரப்பும் மனுதாரர்கள் தரப்பும் அதே போல எதிர் மனுதாரர்கள் தரப்பிலும் அனைத்து குறுக்கு விசாரணையானது நடைபெற்றுதான் இந்த வழக்கில் தீர்ப்பானது தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. அதன்படி பல்வேறு தரப்பு வாதங்களும் நடைபெற்றிருந்தது. மனுதாரர் தரப்பிலும் சரி, எதிர் மனுதாரர்கள் தரப்பிலும் சரி, அரசு தரப்பிலும் பல்வேறு வாதங்களானது நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இந்த வழக்கில் மக்களின் கடும் எதிர்ப்பு பிறகு இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கானது சிபிஐ வசமானது ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கல்லூரி மாணவி ஒருவர் அளித்த பாலியல் புகாரை தமிழ்நாடே அதிர்ந்து போனது. இதனால் கோவை நீதிமன்ற வளாகத்தில் தற்போது சிறப்பு அறை உருவாக்கப்பட்டு இந்த வழக்கானது விசாரணையானது நடைபெற்று முடிந்தது. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பக்க குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த சிபிஐ அதிகாரிகள் சபரிராஜன், திருநாவுக்கரசு ஆகியோரின் அப்பிள் செல்போன், லேப்டாப்புகள் உள்ளிட்ட முக்கிய ஆதாரங்களையும் கைப்பற்றினார்கள். பாதிக்கப்பட்ட பெண்களில் எட்டு பேர் நேரடியாகவும் இந்த நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் அளித்திருந்தார்கள். இந்த வழக்கு முழுக்க முழுக்க இண்டோர் ப்ரொசீடிங்ஸ் என்று கூறப்படும். அதாவது வழக்கு விசாரணை நடைபெறும் போது யாருக்கும் அனுமதியானது வழங்கப்படாது, சம்பந்தப்பட்ட நபர்கள் மட்டுமே உள்ள இருப்பார்கள். இப்படியாகவே இந்த வழக்கு விசாரணை முழுமையாக நடைபெற்று தற்போது இந்த வழக்கில் நீதிபதி நந்தினி தேவி சட்ட நேரத்தில் தீர்ப்பை வழங்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி,
கிருஷ்ணா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சபரிராஜன் தான் ஒரு முற்ற முதன்மையான குற்றவாளியாக பார்க்கப்படுகிறது. அவரிடம் என்ன மாதிரியான விசாரணையெல்லாம் மேற்கொண்டதாங்க?
நிச்சயமாக முழுக்க முழுக்க இந்த வழக்கு விசாரணையில் தங்களுக்கு திருப்தி இல்லை என்பதற்காக தான் சிபிஐ விசாரணை வழக்கு விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கையானது வைக்கப்பட்டது. பின்னர் சிபிஐ விசாரணை அடுத்து இந்த வழக்கில் பொள்ளாச்சியை சேர்ந்த சபரிராஜன் என்பவர் முதல் குற்றவாளியாக கருதப்பட்டிருந்தார். அவர்கள் மீதான வழக்கு முழுவதுமே கோவை மகிழா சிறப்பு கோர்ட்டில் நடந்து வந்தது. குறிப்பாக இந்த வழக்கின் தீர்ப்பு என்று அறிவிக்கப்பட்ட பிறகு பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டிருந்தது. ஒன்பது பேருமே தற்போது நீதிபதி முன்பாக நேரில் ஆஜர்படுத்த உள்ளார்கள். கடந்த ஆறு ஆண்டுகளாகவே நடந்து வந்த இந்த வழக்கின் விசாரணையானது இன்று முடிவுக்காக வர உள்ளது. பத்து மணி அளவில் தற்போது நந்தினி தேவி நீதிபதி நந்தினி தேவி இந்த வழக்கில் தீர்ப்பை வாசிக்க உள்ளார். அவரது அறையிலேயே இந்த நீதி தீர்ப்பானது வாசிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த சபரிராஜன் என்பவரும் வசந்தகுமார், மணிவண்ணன், சதீஷ், திருநாவுக்கரசு உள்ளிட்டவரிடமும் ஏற்கனவே அரசு தரப்பில் கடுமையான எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. வாதங்கள் முன்வைக்க போது அவர்களுக்கு நிச்சயம் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று பலமுறை ஜாமீன் அப்பீல் செய்த போதிலும் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படாது மறுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி,
கிருஷ்ணா, ஆறு ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்று வருவதா பதிவு பண்ணியிருக்கீங்க. இதுல முக்கியமான விஷயமா என்ன பார்க்கப்படுதுன்னா, இந்த வழக்குல அரசியல் பின்னணி குறித்தும் பேசப்பட்டிருக்கு. இது குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாகவே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அனைவருமே சம்பந்தப்பட்ட முற்றுப்புள்ளி முக்கிய பிரமுகர்களுக்கு பின்புலமாக இருப்பதாகவே அனைத்து தரப்பிலும் கருதப்பட்டிருந்தது. குறிப்பாக சின்னப்பாளையத்தில் உள்ள பண்ணை வீட்டில் நடைபெற்ற இந்த நினைத்து பார்க்க கூட முடியாத அளவு கொடூரங்களானது நடைபெற்றது. மக்களுடைய கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சிபிஐ வசமானது ஒப்படைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தான் இந்த கல்லூரி மாணவி ஒருவர் அளித்த புகாரின் பேரில் இந்த வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோ எடுத்து மிரட்டியதாக, கொடூர செயலில் ஈடுபட்டதாகவே இந்த ஒன்பது பேரையும் கை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தார்கள். சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், திருநாவுக்கரசு, ஹேரன்பால், அருளானந்தம், அருண்குமார் ஆகிய ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய பின்னணி குறித்தும் முழுமையாக விசாரிக்கப்பட்டுதான் இந்த வழக்கில் அவர்கள் மீது குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருந்தது. அனைத்து தரப்பு வாதங்களுமே முழுமையாக பெறப்பட்ட பிறகுதான் இந்த வழக்கில் இன்றைய தினம் நீதிபதி நந்தினி தேவி இந்த வழக்கில் தீர்ப்பளிக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி,
கிருஷ்ணா, சிபிஐ தரப்புல ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்கங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக இந்த சம்பந்தப்பட்ட வழக்கு தொடர்ந்த ஒன்பது பேருமே நீதிமன்றத்தில் ஒவ்வொரு முறையும் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர்களுக்கு எதிராக சிபிஐ வசம் இருந்து குற்றப்பத்திரிகை நகலானது வழங்கப்பட்டது. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பக்க குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சிபிஐ தரப்பு அதிகாரிகள் தாக்கல் செய்தார்கள். ஒவ்வொரு தரப்பிலும் அவர்கள் தரப்பு விசாரணை நடைபெற்ற போதும் சரி, அவர்கள் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது, என்ன பிரிவுகள் மீது அவர்கள் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் முன்பாகவே இந்த சாட்சி விசாரணையின் போது நடைபெற்ற போது தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறாகவே ஒன்பது பேருக்கும் எதிராகவே இந்த ஆயிரத்தி ஐநூறு பக்க குற்றப்பத்திரிகையானது சிபிஐ வசம் தரப்பில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த குற்றப்பத்திரிகை நகல் முழுமையாக ஒன்பது பேருக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அதே போல் இந்த நகல்கள் அனைத்தையுமே நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த போது நீதிபதி முழுமையாக இந்த குற்றப்பத்திரிகையை ஆராய்ந்த பிறகு இந்த விசாரணையில் இன்றைய தினம் தீர்ப்பளிக்க உள்ளார். ராஜலட்சுமி,
கிருஷ்ணா, தற்போது ஒன்பது பேருமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க. இன்னும் சற்று நேரத்துல தீர்ப்பும் வழங்கப்பட இருக்கு. என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் அங்க விதிக்கப்பட்டிருக்கு? பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ஒன்பது இந்த கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் கழித்து இந்த தீர்ப்பானது வர உள்ள காரணத்தினால் மிகுந்த ஒரு பாதுகாப்பானது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பதிவாளர் அறிவித்தபடி நீதிபதி நந்தினி தேவி முன்பாகவே இந்த ஏனென்றால் அவர் ஏற்கனவே பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் இந்த தீர்ப்புக்காக மட்டுமே தற்போது நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறார். எனவே இந்த கோவை மகிழா நீதிமன்றம் சுற்றி பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இதுவரையிலும் ஜாமீன் வழங்கப்படவில்லை என்பதால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நேரில் ஆஜர் ஆஜர்படுத்த வரும்பொழுதே கோவை கோர்ட்டில் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டுள்ளது. எனவே தீர்ப்பு என்னவாக வரும் என்பது யாருக்கும் தெரியாது. தீர்ப்பு வந்த பிறகு பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக கோவை நீதிமன்றம் சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டுள்ளது. தீர்ப்பு எதிராக வரும் பட்சத்தில் பொதுமக்கள் எதுவும் அத்துமீறல் நடப்ப அத்துமீறல் செயலில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக பலத்த பாதுகாப்பு ஆனது போடப்பட்டுள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இன்னும் சற்று நேரத்தில் தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. நாட்டையே உலுக்கிய இந்த பொள்ளாச்சி சம்பவத்தின் தீர்ப்பு எப்படி பார்க்கப்படுகிறது? அங்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொள்ளாச்சியில் பல பெண்களை குறிவைத்து பாலியல் வன்கொடுமை செய்து அதனை வீடியோவாக பதிவு செய்து பெண்களை தொடர்ந்து மிரட்டிய கும்பலின் கொடூரத்தனமானது அம்பலத்திற்கு வந்தது. மேலும் பாதிக்கப்பட்ட பெண் கெஞ்சுவது போன்ற வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியது. பொள்ளாச்சி மட்டுமின்றி நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கில் சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், அருளானந்தம், ஹேரன் பால், பாபு மற்றும் அருண்குமார் என ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கை சிபிசிஐ போல் விசாரணை நடத்தி வந்தது. ஒன்பது பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கு விசாரணையானது கோவை மகளிர் நீதிமன்றத்தில் சிறப்பு வழக்காக நடத்தப்பட்டு வந்தது. கைது செய்யப்பட்ட ஒன்பது பேரும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் கோவை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை முழுவதும் வீடியோ கான்பரன்சிங் முறையிலேயே நடத்தப்பட்டு வந்தது. இந்த விசாரணையில் சாட்சிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட அனைவரும் நேரில் ஆஜராகி மூடப்பட்ட அறையிலேயே விசாரணையில் பங்கேற்றனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பான அரசு தரப்பு சாட்சி விசாரணை தற்போது முழுவதும் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களிடம் கேள்விகள் கேட்பதற்காக தற்போது அனைவரும் சேலம் மத்திய சிறையிலிருந்து இன்று காலை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோவை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பானது வெளியாக இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து தமிழகத்தில் இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதே போன்று பல்வேறு குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தின் மீதான தீர்ப்பு என்பது மக்களிடையே ஒரு பெரும் எதிர்பார்ப்பு என்பதை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய இது போன்ற குற்ற சம்பவங்கள் இனி வரும் நாட்களில் எதுவும் நிகழாத வண்ணம் இருப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் வகையில் ஒரு கடுமையான தீர்ப்பு இருக்கும் எனவே பொதுமக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. இதற்கிடையே தற்போது இந்த கோவை நீதிமன்ற வளாகம் முழுவதும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒருபுறம் பாதிக்கப்பட்டோர் தரப்பிலும் நீதிமன்றத்திற்கு குவிந்து வருகிறார்கள். மற்றொரு புறம் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்களும் தற்போது நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக எந்த ஒரு அசம்பாவித சம்பவமும் நிகழக்கூடாது என்பதற்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவே தற்போது கோவை நீதிமன்ற வளாகத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு என்பது வெளி வெளியாக இருக்கிறது. ராஜலட்சுமி.
சுதன், சற்று நேரத்தில் இந்த தீர்ப்பானது வழங்கப்பட உள்ள நிலையில தண்டனை விவரங்கள் குறித்து எப்போது அறிவிக்கப்படும்? இது குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ராஜலட்சுமி, ஏற்கனவே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒன்பது நபர்கள் தொடர்பான வழக்கு விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. இதில் சாட்சிகள் தரப்பு, அரசு தரப்பு இரண்டு தரப்பிலும் வந்து சாட்சிகள் விசாரணையானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களிடமும் சுமார் ஐம்பது கேள்விகள் வரை கேட்கப்பட்டதாகவே கூறப்பட்டது. இந்த நிலையில் விசாரணைகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை முடிந்து இந்த தீர்ப்பு இன்று வெளியாகும் என ஏற்கனவே கோவை மகளிர் நீதிமன்றம் அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையிலேயே சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இந்த குற்றவாளிகள் ஒன்பது பேரும் தற்சமயம் கோவைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கு தொடர்பான தீர்ப்பு என்பது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவத்தை பொறுத்தவரை பல பெண்களை அவர்கள் குறிவைத்து அவர்கள் ஒரு கொடூரமான முறையில் வன்கொடுமை செய்து அவர்களை தொடர்ந்து மிரட்டலுக்குள்ளாக்கிய சம்பந்தம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பான ஒரு வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகி ஒரு சமூகத்திற்கு மத்தியில் ஒரு பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. நாடு முழுவதும் தற்போது வரை இந்த சம்பவம் என்பது மறையாத நிகழ் நிகழ்வாகவே இருந்து வருகிறது. எனவே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவருக்கும் ஒரு கடுமையான தண்டனை என்பது இருக்கக்கூடும் என்றே மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன். நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தின் தீர்ப்பானது இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டனிடம் தகவல்களை கேட்கலாம். மணிகண்டன், இன்னும் சற்று நேரத்தில் இந்த தீர்ப்பானது வழங்கப்பட இருக்கிறது. தண்டனை விவரங்கள் அறிவிக்க காலதாமதம் ஆகுமா? விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தற்போது இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தொடர்பான குற்றவாளிகள் ஒன்பது பேரும் கோவை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இந்த வழக்கு தமிழகம் மட்டுமில்லாமல் இந்தியாவையே உலுக்கிய முக்கிய வழக்காக கருதப்படுகிறது. பாலியல் வன்கொடுமை வழக்கு என்ற பெயரில் பதிவாகியிருக்கிற இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொள்ளாச்சியில் பல பெண்களை குறிவைத்து அவர்கள் செய்த சம்பவம் காரணமாக இந்த வழக்கானது பெரிய அளவு கவனத்தை பெற்றது. இந்த வழக்கில் சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், அருளானந்தம், ஹேரன்பால், பாபு மற்றும் அருண்குமார் ஆகிய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக எட்டு பெண்கள் அளித்த புகாரின் பேரில் இந்த வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது. இது தவிர பல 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 பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. அந்த அந்த சமயத்தில் அவர்கள் அழுது அழுத வீடியோக்களும் அவர்கள் பாலியல் சம்பவத்துக்கு ஆளான வீடியோக்களும் வெளியாகி மாநிலம் முழுக்கவும் நாடு முழுக்கவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தற்போது இந்த வழக்கு தொடர்பாக ஒன்பது பேரும் மத்திய சிறையிலிருந்து கோவை நீதிமன்றத்திற்கு வழக்கு விசாரணைக்காக அழை அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இது தவிர இந்த வழக்கு ஏற்கனவே வீடியோ கான்பரன்சிங் முறையில் ரகசிய அறைகளில் நடந்து வந்தது.
வீடியோ முறை முறையிலேயே பாதிக்கப்பட்ட பெண்களும் விசாரி விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். வழக்கில் அரசு தரப்பு சாட்சியங்கள் முடிவடைந்திருக்கிறது. ஐ ஐம்பது கேள்விகள் வரை கேட்கப்பட்டிருக்கிறது. இது தவிர அந்த திருநாவுக்கரசுவின் ஆப்பிள் ஐபோன் ஆனது இந்த வழக்கில் முக்கிய சாட்சியாக இருக்கிறது. அவர் ஒவ்வொரு பெண்களையும் பல வீடியோக்கள் எடுத்து அதில் பதிவு செய்து வைத்திருந்திருக்கிறார். அந்த வீடியோக்களில் பதிவான நேரம் மற்றும் அந்த பதிவான இடம் ஆகிய போன்ற தகவல்களை போலீசார் சாட்சியாக சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதனால் இந்த வழக்கில் இந்த குற்றவாளிகள் ஒன்பது பேரும் தண்டனை பெறுவது உறுதி என்ற நிலை உருவாகி இருக்கிறது. இது தவிரவும் கிட்டத்தட்ட எட்டு பெண்களுக்கு மேல் புகார் அளித்தவர்களே இருக்கின்ற காரணத்தினாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டது கிட்டத்தட்ட உறுதி உறுதியாகியே இருப்பதாலும் இவர்கள் அனைவருக்குமே கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேலான சிறை தண்டனை வழங்கக்கூடும் என சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கிறார்கள். ராஜலட்சுமி.
மணிகண்டன், ஆரம்பம் முதலே நீதிபதி நந்தினி தேவி இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு வராங்க. எத்தனை சாட்சிகளிடம் இந்த விசாரணை அவங்க மேற்கொண்டிருக்காங்க?
இந்த விசாரணையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் கார நடைபெற்று வரும் நிலையில் ஏராளமான சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். சாட்சிகள் விசாரணை முழுக்கவே ரகசியமாக நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் பதினைந்துக்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர அந்த சம்பவ இடங்களில் ரகசியமாக வழக்கு விசாரணை நடந்து வந்திருக்கும் காரணத்தினால் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். இது இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியாக அந்த சைபர் எவிடன்ஸாக கருதப்படக்கூடிய அந்த போன்களில் உள்ள வீடியோக்களே ஆதாரமாக இருந்திருக்கிறது. ராஜலட்சுமி.
மணிகண்டன், இந்த வழக்குல வந்து அரசியல் பின்னணி குறித்தும் பேசப்படுகிறது. இது குறித்த விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக இந்த வழக்கில் அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பெரிய அளவில் இந்த வழக்கில் அரசியல் பின்னணி இருப்பதாக கருதப்பட்டு ஆளுங்க அப்போது ஆளுங்கட்சியான அதிமுக மீது எதிர்கட்சியாக இருந்த திமுக பெருமளவில் குற்றச்சாட்டு வைத்தார்கள். அந்த அரசியல்வாதிகள், அரசியல் பின்புலம் உடையவர்கள் இந்த வழக்கில் ஈடுபட்டு இருப்பதாகவும் அவர்களை அவர்கள் மீதான இந்த வழக்கு விசாரணையை தவிர்ப்பதாக அப்போதைய ஆளும் கட்சியான அதிமுக மீது புகார் எழுந்தது. இதைத் தொடர்ந்துதான் இந்த வழக்கானது பொள்ளாச்சியில் போலீசாரிடம் பதியப்பட்ட போதிலும் சிபிஐக்கு மாற்றப்பட்டு சிபிஐ மூலமாக விசாரிக்கப்பட்டு வருகிறது. இது தவிர இந்த வழக்கு கோவை நீதிமன்றத்தில் சிறப்பு வழக்காக சிறப்பு நீதிமன்றமாக அமைத்து விசாரணை ஈடுபட்டப்பட்டு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. சிபிஐ விசாரணை நடத்தி இருக்கும் சூழ்நிலையில் இது த ஏற்கனவே இருந்த குற்றவாளிகள் ஐந்து பேர் என்ற நிலையில் அந்த குற்றவாளிகளை மேலும் நாலு பேரை போலீசார் கைது செய்து தற்போது ஒன்பது குற்றவாளிகள் மீதான தீர்ப்பு வெளிவர இருக்கிறது. ராஜலட்சுமி.
மணிகண்டன், நீங்க தொடர்ந்து தகவலை சேகரிங்க. மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இது குறித்து பார்க்கலாம்.